பெரும் பணக்காரர்கள் தங்கும் உல்லாச விடுதிகளும் சொகுசு படகுகளும் ஒருவர் மட்டுமே பறக்கும் ஜெட் விமானங்களும் ராக்கெட் சுற்றுலாவும் காலநிலை மாற்றத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. பெரும் பணக்காரர்கள் சுகமாக வாழ்க்கையை ரசிக்க சாதாரண நடுத்தர மக்கள் காலநிலை மாற்றத்தால் ஏற்படும் வெயிலிலும் வெள்ளப்பெருக்கிலும் சிக்கி பாதிக்கப்படுகிறார்களா? பெரும் பணக்காரர்களின் மாசுபடுத்தும் வாழ்க்கைக்கு உங்களை வரவேற்கிறோம். ஹெலிகாப்டர்கள், ஜெட் விமானங்கள், மாளிகைகள் மற்றும் ராக்கெட்டுகள் நிறைந்த உலகம் இது. பெரும் பணக்காரர்களின் கார்பன் உமிழ்வை குறைப்பது காலநிலை மாற்றத்திற்கு எளிதான வெற்றியாகும். அவர்களை தவிர வேறு யாருக்கும் இதனால் இழப்பு ஏற்பட போவதில்லை. மேலும் பணக்காரர்களுக்கு இது பெரும் சிக்கலாகவும் இருக்காது. அப்படியானால் உலகின் பெரும் பணக்காரர்கள் எவ்வளவு மாசுபாட்டை ஏற்படுத்துகிறார்கள்? அவற்றை நாம் எவ்வாறு சுத்தம் செய்வது? முதல் கேள்விக்கு பதிலளிப்பது சற்று கடினம். ஏனெனில் யாரும் கார்பன் உமிழ்வுகளை பதிவு செய்ய கட்டாயப்படுத்தப்படுவதில்லை. எனவே தனிப்பட்ட முறையில் சரியான மதிப்பீடுகளை பதிவு செய்வது கடினம்.
When it comes to billionaires, this is even harder because we don't have that much information about them.
கோடீஸ்வரர்கள் என்று வரும்போது அவர்களை பற்றிய அதிக தரவுகள் நம்மிடம் இல்லாததால் இது இன்னும் கடினமானது.
பியாட்ரஸ் பாரோஸ் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் இருபது கோடீஸ்வரர்களின் கார்பன் தடயங்கள் குறித்து ஆய்வு செய்தவர்.
Billionaires
எங்களுக்கு கிடைத்த தரவுகளை கொண்டு நாங்கள் ஆய்வு செய்தோம்.
whose lifestyle is uh, glamorized, who often appear in the media, who show, uh, show off their yachts, their private jets.
கோடீஸ்வரர்களுடன் நாங்கள் வேலை செய்ய வேண்டியிருந்தது. அது கவர்ச்சியான, ஊடகங்களில் அடிக்கடி தோன்றக்கூடிய தனிப்பட்ட ஜெட் விமானங்களை கொண்ட வாழ்க்கை முறை.
உதாரணமாக ரஷ்யாவின் பெரும் பணக்காரரான ரோபன் அப்ரமோவிக்கை எடுத்துக்கொள்ளலாம். இவரது நூற்று அறுபத்தி இரண்டு மீட்டர் நீளமுள்ள சொகுசு படகில் தேவையே இல்லாமல் இரண்டு ஹெலிபேடுகள் மற்றும் இரண்டு நீச்சல் குளங்கள் உள்ளன. இந்த ஒற்றை கப்பலை டீசல் மூலம் இயக்குவது மிகப்பெரிய கார்பன் வெளியேற்றத்துக்கு வழிவகுக்கும். மைக்ரோசாஃப்ட் நிறுவனர் பில் கேட்ஸுக்கு இது எந்த மாதிரியான சிக்கலை ஏற்படுத்தும்?
Avoiding a climate disaster. So we need green cement, green steel to bring the emissions from all those areas down to zero.
காலநிலை பேரழிவை தவிர்ப்பது பற்றி bill gates ஒரு முழு புத்தகத்தை எழுதியுள்ளார். ஆனால் இவரிடம் சொகுசு படகு இல்லை. இருப்பினும் bill gates தனது பிரைவேட் ஜெட் மூலம் உலகம் முழுவதும் பறந்து சென்றதால் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் அவரது போக்குவரத்தில் இருந்து வெளியேற்றப்பட்ட உமிழ்வுகள் ஐநூறு அமெரிக்கர்களின் உமிழ்வுக்கு ஈடானது. இது வெறும் பிரபலங்கள் சார்ந்த பிரச்சனை மட்டுமல்ல. உலகெங்கிலும் உள்ள நகரங்களில் பணக்காரர்களுக்கும் மற்றவர்களுக்கும் இடையேயான கார்பன் உமிழ்வுகளில் மிகப்பெரிய வேறுபாடு உள்ளது. உலகளவில் வருமானம் ஈட்டுபவர்களில் முதல் ஒரு சதவீதத்தை கணக்கில் எடுத்துக்கொள்வோம். கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்கும் இவர்கள் மியாமி முதல் மும்பை வரையிலான நகரங்களில் வசிக்கின்றனர். கடந்த முப்பது ஆண்டுகளில் கார்பன் மாசுபாடு அதிகரிப்பில் ஐந்தில் ஒரு பங்கிற்கு இவர்கள்தான் பொறுப்பு. எனவே இந்த பெரும் பணக்காரர்களின் வாழ்க்கை முறை நமது வாழ்க்கையிலும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இதை நாம் எவ்வாறு சுத்தப்படுத்துவது? இதற்கு வெளிப்படையான பதில் பெரும் பணக்காரர்கள் மேலும் பணம் சம்பாதிப்பதை தடுக்க வேண்டும். வரிகளை உயர்த்துவதன் மூலமும் சட்டத்தில் உள்ள ஓட்டைகளை அடைப்பதன் மூலமும் வரி ஏய்ப்பை தகர்ப்பதன் மூலமும் மாசுபடுத்தினால் அதிகமான தொகையை செலுத்தும் அளவிற்கு சட்டங்கள் இயற்றுவதன் மூலமும் கட்டுப்படுத்தலாம். இவ்வாறு செய்வதன் மூலம் சுத்தமான ஆற்றல் உற்பத்தி கட்டமைப்பில் முதலீடு செய்ய பணத்தை திரட்டுவார்கள். ஆனால் பெரும் பணக்காரர்கள் மட்டும் அதிகமாக மாசுபடுத்துவதில்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.
இதற்கு சிறந்த உதாரணம் விமானத்தில் பறப்பது. இந்த ஆண்டு நீங்கள் விமானத்தில் காலடி எடுத்து வைத்திருந்தால் இரண்டு முதல் நான்கு சதவீத உயரடுக்கை சேர்ந்த மக்களில் நீங்களும் அடங்குவீர்கள். ஆனால் பணக்காரர்களின் வாழ்க்கை முறையை மாற்றுவது காலநிலைக்கு மிக சிறந்த வெற்றியாகும். இருப்பினும் பெரும்பாலும் பணக்காரர்கள் மாசுபாட்டை குறைக்கப் போவதில்லை. அவர்களின் செல்வத்தை மறுபங்கீடு செய்யும் கொள்கைகள் சமூக அங்கீகாரத்தை பெற வேண்டும். காலநிலை மாற்றத்தை தடுக்க பணக்காரர்களுக்கு அதிக ஆற்றல் உள்ளது என்பதை அங்கீகரிப்பது அவர்களின் வெளிப்புற மாசுபாட்டை சமாளிப்பதற்கான முதல் படியாகும்.